Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் adult movies and web series மட்டும் தாங்க பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஹண்ட் சினிமா வெப்சீரிஸ் பர்சன்ட்ல வெளியே வந்த கசாலான்னு சொல்லிட்டு ஒரு செம்மையான வெப்சீரிஸ் தாங்க பார்க்க போகிறோம். சரி ஓகே காய்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆள வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க காய்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு சின்ன ஊரை தாங்க காட்டுறாங்க. அங்கே பார்த்தோன்னா எல்லாமே அவங்களோட இயல்பான வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கும்போது அங்கே ஒருத்தவன் கட்டில் வேற ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்படியே இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்போ நைட் டைம்ல பார்த்தோன்னா ஒரு வீட்டை காட்டுவாங்களா, அப்படியே வீட்டுக்குள்ள பார்த்தோன்னா யாரோ ஒருத்தவங்க முணங்குற மாதிரி சத்தம் கேட்குங்க. இப்படியே இந்த சத்தம் கேட்டுட்டே இருக்கும்போது இப்போ வீட்டுக்குள்ள தாங்க காட்டுறாங்க. இங்க பார்த்தோன்னா ஒரு புருஷன் பொண்டாட்டி கட்டில படுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் முணங்குற சவுண்டு தாங்க அது. இப்போ அவ என்ன சொல்லனா, என்னை விடுங்க, யாராச்சும் பார்க்க போறாங்க, லைட்டை வேற போட்டிருக்கீங்க அப்படி சொல்லும் போது, அம்மா எப்ப பார்த்தாலும் இருட்டுல பண்றதால எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, இன்னைக்கு நான் வெளிச்சத்தை தான் பண்ண போறேன் அப்படி சொல்லிட்டு இப்போ அவளை பின்னாடி வச்சு செஞ்சுட்டே இருக்கும் போது இப்போ அவ என்ன சொல்லுவானா, எதுக்காக இப்படி பண்றீங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு அவ சொல்லும் போது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நீ வலி தாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது இவ முனைகிட்டே இருக்கும்போது இப்போ இவ என்ன சொல்லுவானா, வீட்டுல வயசுக்கு வந்த பொண்ணு வேற இருக்கா, நீ இப்படி பண்ண பண்ண என்னாலே சத்தம் போடாம இருக்க முடியல, அவளுக்கு வேற கேட்க போகுது, என்ன வீடுன்னு சொல்லிட்டே இருக்கும்போது அவர் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவாருன்னா, அவ சொல்ல சொல்ல வலுக்கட்டாயமா அவளை மேட்டர் பண்ணிட்டு தாங்க இருப்பாரு. இப்போ இதே டைம்க்கு உள்ள பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி, அதாவது இவருடைய தங்கச்சி தாங்க அது, அவ எழுந்து உட்காந்துட்டு, எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி சவுண்ட் வந்துட்டே இருந்துச்சுன்னா நான் எப்படிதான் தூங்குறது, என்னால தூங்கவே முடியல, நாளுக்கு நாள் இவங்களோட தொந்தரவு ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு, இதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு அவ யோசிக்கும் போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப மறுநாள் காலையில தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா ரெண்டு பசங்க நடந்து வருவாங்க இல்லையா, இவங்களோட பேரு சிண்டு பிண்டுங்க. இந்த சிண்டு என்ன பண்ணுவானா, அங்க ஒரு பொண்ணு வரும் இல்லையா, அவளோட பேரு திவ்யாங்க. அவளை பார்த்த உடனே, ஏய் நில்லு, நீ என்ன கண்டுக்கவே மாட்ற அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுக்காக உன்னை கண்டுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, நான் உன்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன் தெரியுமா, உன்னை டெய்லி நினைச்சு நினைச்சு என் கை ஃபுல்லா வலிக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இது போல தேவையில்லாம என்கிட்ட பேசாத, இதோட லாஸ்டா வச்சுக்கோ, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆகுது, வழி விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் என்ன பண்ணுவானா, அவங்கள திட்டிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் பார்த்தோன்னா நம்ம ஹீரோனுடைய வீட்டுல தாங்க காட்டுறாங்க. இங்க பார்த்தோன்னா பிரீத்தி அவ தலை சீவிட்டே இருக்கும் போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம திவ்யா வராங்க. இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்லாம் படிக்கிறாங்க. வந்தவன் என்ன பண்ணனா, நம்ம ஹீரோனி நின்னுட்டே இருக்கும்போது பின்பக்கமா கட்டி பிடிச்சிட்டு, நான் மட்டும் பையனா இருந்தேன்னு வச்சுக்கேன், இதே இடத்துல ஒண்ணு மேட்டர் பண்ணிடுவோம் தெரியுமா அப்படி சொல்லும் போது அதுக்கு அவ என்ன சொல்லுனா, சும்மா விளையாடாது விடுடி அப்படின்னு சொல்லும் போது இப்ப இவன் என்ன பண்ணுவானா, ஆமா ஏன் உன் முகம் இவ்வளவு டல்லா இருக்கு, என்ன நைட்டு எல்லாம் தூங்கலையா, கனவுல யார் வந்தா உண்மை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஓட்டிட்டே இருக்கும்போது அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, உனக்கு எல்லா விஷயமும் நான் அப்புறமா சொல்றேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க அண்ணியை கூப்பிடுவா. அண்ணி நான் காலேஜுக்கு போறேன், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோனுடைய அண்ணி வராங்க. அவங்க வரும்போது எப்படி வருவாங்கன்னா அப்படியே தாங்கி தாங்கி நொண்டி நொண்டி வருவாங்களா. அதை பார்த்த உடனே அவளோட ஃப்ரெண்டு ஏன் இப்படி வராங்கன்னு சொல்லி யோசிப்பாளா. இதுக்கு இவன் என்ன சொல்லுவானா, நான் சொல்றேன் வெயிட் பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவங்க பொறுமையா வந்து சரி ஓகே இந்தா இந்த காசை வச்சுக்கோ, காலேஜ்க்கு பார்த்து போயிட்டு வா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவளும் அந்த காசை வாங்கிட்டு அங்கிருந்து போகும்போது இவங்க நின்று பாப்பாங்களா. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப வெளியில தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனையும் அவ ஃப்ரெண்டும் போகும்போது, ஆமா என்னடி ஆச்சு, உங்க அண்ணி இதே மாதிரி நொண்டி நொண்டி வந்துட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்ப நம்ம ஹீரோன் என்ன சொல்லுவாங்கன்னா, அதுவா வீட்டுல எங்கடி தூங்க முடியுது, தூங்கவே முடிய மாட்டேங்குது என்னால சரியா அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் கொடுத்த ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நைட்ல தூங்கவே முடியல, இதுல எப்படி நான் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்றது அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்னதான் நடக்குது வீட்டுல அப்படின்னு கேட்பாளா. அதுவா எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணியோட ரூம்ல இருந்து சத்தம் வந்துட்டே இருக்கு, என்னால அதை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது, ஓ உள்ள அது மாதிரிலாம் நடக்குதா, சரி ஓகே நீ உங்க அண்ணிட்ட எடுத்து சொல்ல வேண்டியதானே, நீ தான் படிச்சிருக்க இல்லையா, நம்ம சப்ஜெக்டை பத்தி கொஞ்சம் புரிய வை, அதுக்கப்புறம் அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க கொஞ்சம் சத்தம் கம்மியாகும், அப்புறம் நீயும் நல்லா தூங்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இது நல்ல ஐடியாவா இருக்கு, நான் அடுத்த முறை வேணா ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்துட்டே இருக்கும் போது அந்த இடத்துல பார்த்தோன்னா நம்ம பிரீத்தி, அதாவது நம்ம ஹீரோனுடைய ஆள் நிப்பானா. உடனே ஹீரோனுடைய ஃப்ரெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, உன் ஆள் தான் வந்துட்டான், போய் காட்ட வேண்டியது காட்டிட்டு சீக்கிரமா அனுப்பிட்டு வா, நான் இங்கே வெயிட் பண்றேன் அப்படின்னு ஒரு மாதிரியா சொன்ன உடனே இப்போ அவளும் அங்க போவாளா. உடனே அவன் என்ன பண்ணானா, அவளை கையை பிடிச்சி இழுத்துட்டு ஒரு மறைவான இடத்துக்கு கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போனவன் சும்மா இல்லாம அவளை போட்டு கிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது, ஏன் இப்படி பண்ற விடு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இந்த மாதிரி டைம் தான் கிடைக்குது, இந்த டைம்ல நான் எப்படி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அங்க நிக்க வச்சு செம்மையா பண்ணிட்டே இருக்கும்போது உடனே அவ என்ன சொல்லுவானா, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆகுது, இப்போ என்ன விடு, நான் அப்புறமா வரேன், நான் நைட் உனக்கு கால் பண்றேன், அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்ல சொல்ல இப்போ அவனும் மறுபடியும் கிஸ் பண்ணானா. அதுக்கப்புறம் இவளும் அவனை கிஸ் பண்ணிட்டு சரி ஓகே அப்புறமா பார்க்கலாம்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிடுவாங்க. இந்த கிஸ் பண்ற சீன்ஸ் செம ஆட்டாவே இருக்குங்க. இப்படி அந்த சீனை கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ஹீரோனோட அண்ணன் தூங்கிட்டே இருக்கும்போது அங்க வந்து அவங்க அண்ணன் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க எழுந்துருங்க, சூரியனை வந்துருச்சு, இவ்வளவு நேரம் தூங்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன பண்றது, எனக்கு காலையில தான் நல்லா தூக்கம் வருது, அது மட்டும் இல்லாத இவன் வேற எழுந்து நின்ட்டானா, சோ இப்ப தூக்கமும் வரல வான்னு சொல்லிட்டு அவளை இழுக்கும் போது, அதெல்லாம் முடியாது, எனக்கு வேலை நிறைய இருக்கு, நான் போய் துணி துவைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பார்ட் முடிச்சிருப்பாங்க. வாங்க நம்ம கண்டினியூஸா செகண்ட் பார்ட்டும் பாத்திரலாம். இந்த சீன் ஸ்டார்டிங் சீன்ல பாத்தீங்கன்னா நம்ம ராணி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிணத்தடியில உட்காந்துட்டு அவங்க துணி துவைச்சிட்டு இருப்பாங்களா, அவங்க உட்காந்து துவைக்கிற சீன்ஸ் எல்லாம் செம ஆட்டாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாத அந்த ரெண்டு பசங்க இருக்காங்க இல்லையா, அவனுங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ராணி துணி துவைக்கிறத பார்த்துட்டு ரசிச்சுட்டே இருப்பாங்களா. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ரூபா வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தாங்கி தாங்கி வரும்போது இதை கவனிச்ச ராணி, என்ன நைட்டெல்லாம் வேற லெவல்ல ட்ரில் போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலாய்ப்பாளா. அட நீ வேற சும்மா இரு ராணி, நான் வீட்டுக்காரர் பொழுது சாய விட மாட்டாரு, எப்ப பார்த்தாலும் எதுவுமே பண்ணிட்டு இருக்காரு, என்னால அவர் தடுக்கவும் முடியல, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிட்டே இருக்கும்போது இப்ப அவனுங்க ரெண்டு பேரும் அங்க சைட் அடிச்சுட்டே இருப்பாங்களா. இப்ப அங்க பார்த்தனா நம்ம பிரீத்தியோட லவர் இருக்கான் இல்லையா, அவன் வருவாங்க. வந்தவன் என்ன பண்ணானா, இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இங்க நின்று சைட் அடிச்சிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் அக்கா தங்கச்சி இல்லையாடா அப்படின்னு இவனுங்க ரெண்டு பேர்த்திட்ட சண்டை போட்டுட்டே இருக்கும்போது அங்க பார்த்தனா ராணி என்ன சொல்லுவாங்கன்னா, சரி ரூபா எனக்கு டைம் ஆச்சு, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து போயிடுவாங்க. அவ போனதுக்கு அப்புறம் இப்ப ரவி அங்க வருவாங்க. வந்தவன் என்ன பண்ணானா, நம்ம ஹீரோட அண்ணியை பார்த்துட்டு அக்கா வணக்கம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுவானா, எதுக்கு என் காலில் விழுற, என்னை விடு அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல ஒரு மரியாதைக்கு தான் கொடுங்க, உங்க துணியெல்லாம் நான் துவைச்சு தரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நான் துணியெல்லாம் துவைச்சிட்டேன், நீ எதுக்காக இங்க வந்திருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு இவன் சொல்லும் போது உடனே அதை புரிஞ்சுக்கிட்டா அவனு, சரிங்க அண்ணி நான் அப்புறமா வரேன், ஏதாச்சும் உதவினா என்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து போயிடுவாங்க. இப்ப இவங்களும் அவனை ஒரு மாதிரியா பார்த்துட்டே இருக்கும்போது இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ராணியோட வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுவார்னா ரொம்ப டயர்டா வந்து அப்படியே கட்டில உட்காரும்போது இப்போ அங்க வந்து அவங்க மனைவி கிட்ட, ஏ ராணி இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப அருமையா செஞ்ச, அது சாப்பிட்ட உடனே எனக்கு நல்லா தூக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் தூங்கணும் அப்படி சொல்லும்போது, என்னங்க சாப்பிட்டோன்னே தூங்குறீங்க, இன்னைக்கு எனக்கு எப்படியாச்சும் மேட்ரு பண்ணியே ஆகணும், அது மட்டும் இல்லாத ரூபாவோட வீட்டுக்காரர் இருக்காரு தெரியுமா, அவ வேணாம் வேணாம் சொல்ல சொல்ல அவர் பண்றாரு, நீங்க இப்படி இருக்கீங்களே அப்படி சொல்லும்போது, ஐயோ என்னால முடியாது, நான் இப்ப ரொம்ப டயர்டா இருக்கேன், இன்னைக்கு நான் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்க இல்ல எனக்கு பண்ணணும் அப்படின்னு இவ சொல்லுவாளா, இல்ல இல்லம்மா என்னால சத்தியமா முடியாது, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்கிடுவாருங்க. உடனே இவன் என்ன பண்ணுவானா, அவளுக்கு இருக்கிற அந்த அதீத ஆசையால இப்ப அவன் தூங்கும் போதே அவனோட கையை பிடிச்சி இவ தனக்கு தானே பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சீன்ஸ் வேற லெவல்ல இருக்கும். கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல அந்த அளவுக்கு ஹாட்டாவே காட்டுவாங்க. இப்படி அவங்க கணவர் கையை வச்சு இவன் தனக்கு தானே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இவளுக்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படியே பக்கத்துல படுத்துருவாங்க. கிட்டத்தட்ட இந்த சீன்ஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நம்ம ராணி உட்காந்துட்டே இருக்கும்போது அங்க வந்த நம்ம ஹீரோயின் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணி உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா. நான் ஒன்று சொல்றேன் நல்லா கேளுங்க, நம்ம ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாவே தூங்கிடுவாங்க தெரியுமா, அப்படி தூங்கினா காலையில எழுந்து அவங்க வேலை எல்லாம் வேற லெவல்ல செய்வாங்க. ஆனா நானும் அதுக்கு முயற்சி பண்றேன், என்னால முடியல. நான் நைட்ல தூங்கினா சில நேரத்துல நாய் கத்துது, அதுக்கப்புறம் சில நேரத்துல பூனை கத்துது, அதுக்கப்புறம் தேவையில்லாத சத்தம்லாம் வருது அப்படி சொல்லும்போது இப்ப அவங்க அண்ணியும் புரிஞ்சுப்பாங்களா, நான் இதே மாதிரி டெய்லியும் தூங்காம இருக்கிறதால காலேஜ்ல போயிட்டு தூங்கிறேன்னா ஏன்னா எப்ப பார்த்தாலும் சார் திட்டிட்டே இருக்காரு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா எனக்கு இதுமே தேவையில்லாத சத்தம் வரலன்னா நான் தூங்கலாம் இல்லையா அப்படி சொல்லும்போது அதுக்கு அவ என்ன சொல்லனா, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே புரியுது, நான் என்னம்மா பண்றது, உங்க அண்ணன் தான் இதுக்கெல்லாமே காரணம், அவர் வந்து எல்லாம் தப்பு தப்பா பண்றதால எனக்கு வலி அதிகமா இருக்கு அப்படி சொல்லும்போது நீங்க என்ன சொல்ல வரீங்க எனக்கு புரியலையே அப்படின்னு அவ சொல்லுவாளா. அதுவா எல்லாமே முன்னாடி தான் பண்ணுவாங்க, ஆனா உங்க அண்ணன் மட்டும் பின்னாடி பண்றதால நான் அப்படியே பயத்துல கத்த ஆரம்பிக்கிறேன், நானும் கண்ட்ரோல் பண்றேன், ஆனா என்னால முடியல, அவர் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாரு அப்படி சொல்லும்போது உடனே அவ என்ன சொல்லுவானா, அவ்வளவுதானே இதை பத்தி நான் படிச்சிருக்கேன், நான் உங்களுக்கு இதை பத்தி அப்புறமா சொல்லித்தரேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது சரியா அப்படி சொல்லும்போது அதுக்கு அவங்க அண்ணி சரி ஓகே சொல்லிவிடுவாங்களா. இப்படி இந்த சீனா கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா நம்ம ராணியோட வீட்டுக்காரர் வரும்போது அப்படியே பக்கத்துல பார்த்தோன்னா நம்ம ரூபாவோட வீட்டுக்காரர் இருப்பாருங்க. இப்ப அவர் என்ன கேட்பாருன்னா, ஆமா எதுக்காக இப்படி வரீங்க அப்படி சொல்லும்போது, ஆமா இந்த கட்டில் ஒழுங்காவே இருக்க மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் உடஞ்சிருது, சரியாவே செய்ய மாட்டீங்க அப்படி சொல்லும்போது, கட்டில்லாம் நல்லா தான் இருக்கு, உங்களோட பவர் அதே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓட்டிட்டே இருக்கும்போது இப்ப அந்த இடத்துல பார்த்தோன்னா பிரீத்தியோட லவ்வர் வருவாங்க. வந்தவன் என்ன பண்ணுவானா, பிரீத்தியோட அவங்க அண்ணன் நிக்கிறத பார்த்த உடனே, அடா அண்ணன் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்லுவானா. சரி ஆமா உன் தம்பிக்கு எங்காச்சும் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே அப்படி சொல்லும் போது உடனே அவன் என்ன பண்ணுவானா, வெக்கப்பட்டுட்டு அங்கிருந்து போயிடுவானா. உடனே இவர் என்ன சொல்லுவாருன்னா, இவன் எங்க வேலை வெட்டிக்கு போறான், ஒழுங்கா வேலை வெட்டிக்கு போனாதானே எங்காச்சும் நல்லா வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், இவனை நம்பி யார் பொண்ணு கொடுப்பா அப்படி சொல்லும்போது, சரி சரி விடு சின்ன பையன் கொஞ்ச நாள்ல அவன் எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்களும் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க.
இங்க பார்த்தோன்னா நம்ம ஹீரோனி அவங்க அண்ணியும் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா. ரொம்ப நேரமா இவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இவங்க அண்ணி என்ன கேட்பாங்கன்னா, அவ்வளவு நிதானமா என்னால பண்ண முடியாது, அது ஆரம்பிச்ச உடனே என்னோட கண்ட்ரோல் நான் இழந்துருவேன், அதுக்கப்புறம் அதுவா நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அட நான் சொல்றது கேளுங்க நீ, இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க பண்ணீங்கன்னு வச்சுங்களேன் ரொம்ப நல்லாவே இருக்கும், அது மட்டும் இல்லாத வழி உங்களுக்கு அவர் மட்டும் சந்தோஷத்தை அனுபவிக்கிறாரு, ஸோ இதே மாதிரி பண்ணீங்கன்னா நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படி சொன்னதுக்கப்புறம் நீ சொன்ன ஐடியாலாம் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, ஆமா இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படி சொன்ன உடனே அதுக்கு அவ என்ன சொல்லுவானா, நான் இதை பத்தி தானே காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், இது எனக்கு சப்ஜெக்டாவே இருக்கு, ஸோ இதை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொன்ன மாதிரி மட்டும் நீங்க ட்ரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் அப்படி சொன்னதுக்கப்புறம் இந்த சீனை அப்படியே கட் பண்ணிட்டு இப்போ அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இந்த சீன்ல பார்த்தோன்னா அந்த பிண்டு என்ன பண்ணுவானா, நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா, அவளை கட்டி பிடிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க. இப்போ அவன் என்ன சொல்லுவானா, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் எப்பெல்லாம் நினைக்கிறேனோ அப்பெல்லாம் எனக்கு ஒரு பாட்டு கேட்கும், அந்த பாட்டை நான் எவ்வளவு சந்தோஷமா தெரியுமா பாடுவேன், அதுவும் நான் கத்தி பாடுறதால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி சொல்லும்போது உனக்கு அவ்வளோ என் மேல ஆசை இருக்கா அப்படி சொன்னதுக்கு அப்புறம் உன் மேல இருக்கிற ஆசையை என்னால சொல்ல முடியாது, அதை நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட சேர்ந்து அங்க பண்ற மேட்டர் சென்ஸ் இருக்கு செம்ம ஆட்டாவே இருக்குங்க. இப்படியே இவன் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல அவளை வச்சு மேட்டர் பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா ஒரு குரல் கேட்குங்க. அது யாருன்னு பார்த்தோன்னா இவனோட ஃப்ரெண்டு தாங்க வந்திருப்பான். உடனே என்னடா தரையில படுத்துட்டு உருண்டுட்டு இருக்கேன்னு பார்த்தோன்னா அவன் கையில ரெண்டு ஆரஞ்சு பழத்தை வச்சுட்டு புழிஞ்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி அவன் என்ன பண்ணுனா அவளை பிடிச்சி அழுத்திட்டே இருக்கும் போது தாங்க இவன் வந்து தட்டி எழுப்பியிருப்பான். உடனே இவனு டென்ஷன் ஆகிட்டு ஏன்டா எந்த நேரத்துல வந்து எழுப்பணும் உனக்கு விவஸ்தையே இல்லையாடா அப்படின்னு சொல்லி திட்டம் போது தாங்க தெரியுது இவன் இவ்வளவு நேரம் கனவு கண்டுட்டு இருக்காங்க. இப்படியே இதோட எபிசோட் முடிச்சிருப்பாங்க. கூடிய சீக்கிரத்துல வேற ஒரு நல்ல புது வெப்சீரிஸ்ல உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இத்தனோட நான் உங்கள் mister Vijay. Thank you guys.